ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இடையில இந்த வீடியோவை ஓட்டி விடாமல் பாருங்கள், முக்கியமான வீடியோ. அதுவும் ஒரு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம காந்தி கிராமம் என்ற ஊருக்கு பக்கத்தில் சின்னாளபட்டி சின்னாளபட்டியில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இது ஒரு பஸ் ரூட்டுங்க, பஸ் போகிற ரோட்டிலே இது அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. நல்லா சிறப்பான இடங்க. சுத்தமாக பென்சிங் பண்ணியிருக்காங்க, முழுக்க முழுக்க பென்சிங்கு. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்லேயுமே தென்னந்தோப்பு தான். ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், மரமெல்லாம் நல்லா காப்பில் தான் இருக்குது. இளங்கண்டு அந்த போனது வந்ததுக்கு ஊடு போட்டிருக்காங்க. தார் ரோடு பேசி எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றம்பது அடி இரநூறு அடி வரும். லேண்டு வரைக்கும் நான் நடந்து காமிக்கிறேன் பாருங்க. இது பூராமே தார் ரோடு பேஸ் தான். இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். மரம் பார்த்தீங்கன்னா அளவான மரம் தான். மரத்துக்கு காய்ப்பெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது. லேண்டை பாருங்கள், லேண்டு சுத்தமாகவே இருக்குது. ஒரு செடி கூட விடாமல் முளைக்காமல் இருக்குது பாருங்கள். முழுக்க முழுக்க பென்சிங் தான். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னாக்க சிங்கிள் ஓனர் தான், ஒரே கையெழுத்து தான். டாக்குமெண்ட் வந்து ப்ராப்பராக இருக்குது. டாக்குமெண்ட்டை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவை நிறையா பையர்ஸ் கேட்டிருக்கீங்க. ரெண்டு ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கள், ஒரு ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நாங்கள் போய் பார்க்குறதில்ல, விசிட் பார்க்குறதில்ல. ஒரு ஏக்கர் இருந்தாலும் சரி, ரெண்டு ஏக்கர் இருந்தாலும் சரி, மூணு ஏக்கர் இருந்தாலும் சரி, நாங்கள் எடுத்து போட்டுட்ருக்கேன். கேட்குறீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் உதாசீனப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அவங்க சொல்கிற விலையத்தான் நாங்கள் போடுறோம். நாங்கள் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு விலை போட கிடையாது. அதனால் அந்த இடத்த நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலன்னா நீங்கள் ஃபோன் மூலியமாகவே கான்டாக்ட் பண்ணுறீங்க. வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து தோப்பு வந்து பிடிக்கும். அதனால் நீங்கள் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் இப்போ வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா, போட்டுட்டு அங்கிட்டு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே அந்த இடம் முடிஞ்சு போயிடுது. ஏன்னா அடுத்த சேனல்காரங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த இடத்த வந்து ஒட்டுக்காப்பி அடித்து அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அதனால் நல்ல நல்ல இடமெல்லாம் முடிஞ்சு போயிடுது.
சில பையருங்க வந்து நேரடியாகவே பார்த்துட்டு இடம் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிட்டியும் கேட்குறீங்க, கொடுத்துட்றோம். நம்ம மூலியமாகவே முடிஞ்சிருது. அதனால் நான் வந்து இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க நல்லா பாருங்கள். இடம் வந்து ஒரு சிறப்பான இடம்தான். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த மொத்த இடத்துக்குமே தொண்ணூறு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். எதுக்கு இவ்வளவு ரேட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிகள்லாம் வாங்கி பிளாட் போடுறாங்க. பிளாட் போடுறதுனால இடம் வந்து ஒரு செண்டு வந்து ஒன்றரை லட்சம் போய்கிட்டு இருக்குது இந்த இடத்துல. முழுக்க முழுக்க பென்சிங்.